வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலஹாசனின் இரநூத்தி முப்பத்தி மூணாவது படத்தை எச் வினோத் இயக்கியிருக்காரு. இந்த படத்தை கமலஹாசனின் ராஜ்கமல் நிறுவனமே தயாரிக்க இருக்கு என்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஜூலை நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வெளியானது. அதன் பின் அந்த படம் குறித்த எந்தவித தகவலும் இல்லை. இந்தியன் ரெண்டு படப்பிடிப்பை முடித்ததும் எச் வினோத் இயக்கும் படத்தில் கமல் நடிப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுவும் நடக்கலை. அதே சமயம் கமலஹாசனின் இரநூத்தி முப்பத்தி நாலாவது படத்தின் படப்பிடிப்பு ஜனவரி பதினெட்டாம் தேதி தொடங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. சில நாட்கள் தள்ளி போய் விரைவில் தொடங்க இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மணிரத்னம் இயக்கும் அந்த படத்தின் படப்பிடிப்பு முதலில் தொடங்குவதால் எச் வினோத் படம் கைவிடப்பட்டதாக அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் உலா வருது. கூடவே கமல் படம் இல்லாததால் கார்த்தியை வைத்து தீரன் அதிகாரம் ஒன்று படத்தின் இரண்டாம் பாகத்தை எச் வினோத் இயக்க இருக்காரு என்கிற செய்தியும் வந்து கொண்டிருக்கு. இந்த செய்தியும் சம்பந்தப்பட்டவர்களால் இதுவரை உறுதி செய்யப்படல. இந்த நிலையில் எச் வினோத் முதலில் புதிய படம் ஒன்றை இயக்க திட்டமிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. கமல் படம் இல்லை என்றாகிவிட்டது. எனவே கார்த்தியுடன் இணையலாம் அப்படின்னா அவர் தற்போது நடிக்கும் படங்களை முடிக்கவே பல மாதங்கள் ஆகிவிடும் அப்படிங்கிற நிலைமை. கமல் கழட்டி விட்டுட்டாரு, கார்த்தி காத்திருக்க வைக்கிறார் அப்படிங்கிறனால எச் வினோத்துக்கு வருத்தமாக. அதோடு வரிசையாக பெரிய கதாநாயகர்கள் அதிக பொருட்செலவு படங்கள் என்றே போகாமல் நடுநடுவே வளரும் நாயகர்களை குறைந்த பொருட்செலவிலான படங்களும் இயக்க வேண்டுமென எண்ணியிருக்காராம் எச் வினோத். இதனால் சதுரங்க வேட்டை படம் அளவில் அரசியல் நையாண்டி படம் ஒன்றை இயக்க திட்டமிட்டிருக்காராம் எச் வினோத். அதற்கான கதை இருக்குது, திரைக்கதை எழுதும் வேலைகளும் வேகமாக நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்தில் யோகி பாபுவை கதாநாயகனாக நடிக்க வைக்க எச் வினோத் முடிவு செய்திருப்பதாக சொல்கிறாங்க. யோகி பாபுவிடமும் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அவரும் எச் வினோத் படம் என்றால் மற்ற படங்களுக்கு கொடுத்திருக்கும் தேதிகளில் மாற்றம் செய்து எச் வினோத் படத்துக்கு முன்னுரிமை கொடுப்பதாக சொல்லியிருக்காராம். இதனால் இந்த படம் முதல்ல தொடங்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.